இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
உயிரினங்களுக்கு பிறப்பு மற்றும் இறப்பு ஏற்படுவது என்பது இயல்பான ஒரு விஷயமாகும். ஒருவரின் பிறப்பை நாம் கணிப்பது போல அவர்களுக்கு எப்போது இறப்பு ஏற்படும் என்பதை யாராலுமே கணிக்க முடியாது. நமது உடல் நலத்தில் ஏற்படும் மாற்றங்கள், கண், வாய் போன்ற சர்மத்தில் ஏற்படும் மாற்றங்கள் போன்ற ஒரு சில அறிகுறிகளை வைத்து நமது உடலில் ஏதேனும் குறைபாடு அல்லது நோய் தாக்கம் ஏற்பட்டுள்ளதா என்பதை மட்டுமே கண்டறிய முடியும். ஆனால் ஒருவரின் எச்சிலை வைத்து அவருடைய மரணத்தை முன்னதாக அறிந்து கொள்ள முடியும் என்று லண்டனில் பர்மிங்காம் பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் ஆய்வு ஒன்றின் மூலம் கண்டுபிடித்துள்ளனர். எச்சிலை வைத்து மரணத்தை கண்டுபிடிப்பது எப்படி? லண்டனில் உள்ள பர்மிங்காம் பல்கலைக்கழகத்தின் பிலிப்ஸ் என்ற ஆய்வாளர் நமது உடம்பில் உள்ள இம்யூனோகுளோபுலின் ஏ சுரப்பி குறித்து ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது ஒருவரின் எச்சிலில் இருக்கும் ஆன்டிபாடி எண்ணிக்கையானது மரண விகிதத்தோடு ஒத்துப்போவது தெரிய வந்தது. நமது உடம்பின் வெள்ளை இரத்த அணுக்களில் சுரக்கப்படும் புரதங்கள் இம்யூனோகுளோபுலின் அல்லது ஆன்டிபாடிஸ் போன்ற தொற்று நோய்களை எதிர்த்து போராடும் தன்மை வாய்ந்தது. நம்முடைய வயது, பாரம்பரியம், உடல்நலக் குறைபாடுகள், மன அழுத்தம், உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, மதுப்பழக்கம், புகை போன்ற காரணங்களினால் தான் நமது உடம்பில் உள்ள இம்யூனோகுளோபுலின் மற்றும் ஆன்டிபாடிஸ் ஆகியவற்றின் சதவீதம் குறைகிறது. நுரையீரல் தவிர்த்து மற்ற வகை புற்றுநோயினால் ஏற்படும் மரணங்களை அவர்களின் எச்சிலை வைத்து அறிய முடியும் என்று ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.